இந்த மாதிரி ஒரு ஓவர் கோட் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் பிட் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஓவர் கோட் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு பேப்பரில் கட்டிங் போட்டுடலாங்களா? முதல்ல வந்து ஓவர் கோட்டோட லென்த் வந்து நான் ஒரு 16 இன்ச் எடுத்திருக்கேங்க. இது வந்து கஸ்டமரோட அளவு, உங்களுக்கு என்ன அளவோ நீங்கள் அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கழுத்து ஓப்பன் 2.5 எடுத்திருக்கேங்க. முன்கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 இன்ச்சு கொடுத்து இந்த மாதிரி வந்து ஒரு பா ஷேப்பில் கோடு போட்டுக்கிறாங்க. இதில் வந்து கரெக்டாக அந்த ஒரு தாமரை மொட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படி ஒரு மாதிரி ஷார்ப்பாக அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ப் வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு வளைவு கீழே வந்து கொடுத்துக்கோங்க. இது ஃப்ரீ ஹேண்ட்லேயே நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டில் வந்து ட்ரை பண்ணிட்டு கூட நீங்கள் கிளாத்தில் ட்ரை பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பின் கழுத்து இறக்கம் வந்து 1 இன்ச்சு கொடுத்து இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துட்டேன். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 இன்ச்சு வந்து நான் கொடுத்துருக்கேங்க. ஆம்கோல் வந்து ஒரு 7 இன்ச்சு கொடுத்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துருக்கேங்க. உடம்பு சுற்றளவு வந்து கஸ்டமருக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு வந்து நான் உடம்பு சுற்றளவு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து நான் ஒரு தையலுக்காக நான் ஒரு கோடு போட்டிருக்கேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா பீஸு, அதுக்கப்புறம் வந்து பின் கழுத்து, அதுக்கப்புறம் ஆம்கோல் மட்டும் நான் கட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பேக் சைட் பீஸ் எடுத்து நீங்கள் ஓரமாக வச்சுட்டு ஃப்ரண்ட் சைட் பீஸில் தாங்க மெயினான வேலையே இருக்குது. நான் வந்து பேப்பரில் வந்து கட்டிங் போடுறதுனால நான் காயின் யூஸ் பண்ணி அந்த ஸ்கேலப் டிசைன் போடுறேன். இதே நீங்கள் கிளாத்தில் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு எந்த சைஸில் வந்து உங்களுக்கு ஸ்கேலப் அந்த ரவுண்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டில் மூடியோ இல்லைனா வந்து வேறு நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நான் காயின் எடுத்திருக்கேன். அந்த ஸ்கேலப் அந்த ரவுண்டு வந்து எங்கேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். நடுவில் இருந்து தான், அதாவது அந்த ஷார்ப் எட்ஜ் வருது பார்த்திங்கன்னா அங்கேருந்து தான் நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அங்கே தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் போட்டால் தான் உங்களுக்கு கரெக்டாக அந்த டிசைன் வந்து செட் ஆகும். இப்போ ரெண்டு சைடு வந்து நான் பாருங்கள் நான் கட் பண்ணிவிட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. பேக் சைடு வந்து டாட்டுக்காகவும் சும்மா நான் மடித்து வச்சுருக்கேன். டாட் பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஃபைனலாக வந்து நான் கட் பண்ணிவிட்டேன். இப்போ பேப்பர்லேயும் வந்து நான் போட்டதுக்கப்புறம் துணிலையும் வந்து நான் ட்ரை பண்ணல. இதில் வந்து நீங்கள் ஸ்லீவ் வைக்கலாம், இல்லை வைக்காமலும் இருக்கலாம், அது உங்களோட விருப்பங்க. ஃபைனலாக அந்த ட்ரெஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த ஸ்கேலப் வந்து தெரியணுங்கிறதுக்காக உள்ளே வந்து இந்த மாதிரி அந்த கலர் துணி வந்து நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீட்ஸ் ஒர்க் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம், இல்லை ஆரி ஒர்க் கூட பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.